வணக்கம். நீங்க சமீபத்திய உலகளாவிய கல்வி தரவரிசைகளை பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன நாடு, ஆனா தொடர்ந்து அசத்திட்டு இருக்கு எஸ்டோனியா.
ஆமா.
குறிப்பா அந்த PISA 2022 தேர்வுல ஐரோப்பாவிலேயே கணிதம், அறிவியல், வாசிப்புல முன்னணியில இருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு?
ஆமா, இது ஒரு தற்செயலான வெற்றி இல்லைங்க. பல வருஷமா அவங்க கல்வி முறையில ஒரு நிலையான, ஒரு சீரான முன்னேற்றத்தை காட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஓஹோ.
அந்த PISA 2022ல பாத்தீங்கன்னா ஐரோப்பால கணிதத்துல முதல் இல்லனா இரண்டாம் இடம். அறிவியல் வாசிப்புலயும் அதே மாதிரி டாப் 2 இடங்களுக்குள்ள வர்றாங்க.
அப்போ இந்த உரையாடல்ல நாம எஸ்டோனியாவோட கல்வி முறை ஏன் இவ்ளோ வெற்றிகரமா இருக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
சரி.
முக்கியமா தமிழக ஆசிரியர்கள் அப்புறம் பாடத்திட்ட வடிவமைப்பாளர்களான உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கிற மாதிரி அவங்களோட வெற்றிக்கு காரணமான முக்கிய அம்சங்கள், அதாவது சமத்துவம், ஆசிரியர் சுயாட்சி, அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமா தொழில்நுட்ப பயன்பாடு, இத பத்தி பார்க்க போறோம். உலகின் மிக முன்னேறிய டிஜிட்டல் சமூகங்கள்ல ஒன்னா இருக்கிற இந்த நாடு கல்வியில இதை எப்படி சாதிச்சாங்க, அத பார்க்கலாம்.
நிச்சயமா. அவங்களோட வெற்றிக்கு பல காரணங்கள் இருந்தாலும் சில அடித்தள கொள்கைகள் ரொம்ப முக்கியம்னு சொல்லணும். அதுல முதன்மையானது சமத்துவம்.
சமத்துவம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாய்ப்பு கொடுக்கறது அதுதானே? இது நடைமுறையில அங்க எப்படி இருக்கு?
மிக சரியா சொன்னீங்க. எஸ்டோனியால ஒரு குழந்தையோட சோஷியல் பேக்ரவுண்ட், அவங்க வசிக்கிற இடம், இல்ல அவங்களுக்கு ஏதாவது சிறப்பு தேவைகள் இருந்தா கூட அதெல்லாம் அவங்களோட கல்வி வாய்ப்புகளை பாதிக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க.
ஓகே.
முன்பருவ கல்வி, அதாவது ப்ரீ ஸ்கூல் தொடங்கி காலேஜ் வரைக்கும் கட்டணமே இல்ல.
அப்படியா?
ஆமா, டெக்ஸ்ட் புக்ஸ், மதிய உணவு, ஏன் டிரான்ஸ்போர்ட் கூட ஃப்ரீ தான். இதனால என்ன ஆகுதுன்னா வசதியான பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் பின்தங்கிய பிள்ளைங்களுக்கும் இடையேயான அந்த பெர்ஃபார்மன்ஸ் கேப் இருக்கு இல்லையா, அது பல OECD நாடுகளை விட ரொம்ப குறைவா இருக்கு.
இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. சிறப்பு தேவைகள் உள்ள மாணவர்களையும் இதே மாதிரி இன்க்ளூட் பண்றாங்களா?
ஆமா, முடிஞ்ச வரைக்கும் அவங்கள நார்மல் கிளாஸ் ரூம்லயே ஒருங்கிணைக்க முயற்சி பண்றாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஸ்பெஷல் டீச்சர்ஸ், சைக்காலஜிஸ்ட் கொண்ட டீம்ஸ் கூட இருக்கு. சோ சமத்துவம் தான் அவங்க கல்வி முறையோட ஒரு பேஸ்மெண்ட்.
அப்படியான சம வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த கல்வியோட தரம், குவாலிட்டி ரொம்ப முக்கியமாகுது இல்லையா?
நிச்சயமா.
அதுதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு, அதாவது எஸ்டோனியா எப்படி ஆசிரியர்களை பாக்குது, அவங்களுக்கு என்ன மாதிரி சுதந்திரம் கொடுக்குதுங்கிற விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது. இந்த ஆசிரியர் சுயாட்சி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எஸ்டோனியாவுல டீச்சர்ஸ் ஹைலி குவாலிஃபைடு ப்ரொஃபஷனல்ஸா மதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு நிறைய ப்ரொஃபஷனல் ஆட்டானமி, அதாவது தொழில்முறை சுயாட்சி இருக்கு. நேஷனல் கரிக்குலம் என்ன கத்துக் கொடுக்கணும்னு லேர்னிங் அவுட்கம்ஸ் சொல்லுமே தவிர அதை எப்படி செய்யணும், எந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணணும், என்ன புக்ஸ் யூஸ் பண்ணணும், எப்படி பசங்களை அசஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் பெரும்பாலும் ஸ்கூல்ஸும் டீச்சர்ஸும் தான் முடிவு பண்றாங்க.
ஓ, அப்போ வெளியில இருந்து பெரிய கட்டுப்பாடு இல்லையா?
ரொம்ப கம்மி. அவங்க மேல, டீச்சர்ஸோட நிபுணத்துவம் மேல சமூகத்துக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு.
ஆனா இவ்ளோ சுதந்திரம் கொடுக்கும்போது ஸ்கூல்ஸ்குள்ள தரம் வித்தியாசப்படுற அபாயம் வராதா? எப்படி ஒரு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்றாங்க?
அது ஒரு நல்ல கேள்வி. அவங்களோட நேஷனல் கரிக்குலம் ரொம்ப தெளிவான லேர்னிங் அவுட்கம் சொல்றதாலையும், டீச்சர்ஸோட குவாலிட்டி அவங்களோட ட்ரைனிங்ல ரொம்ப கவனம் செலுத்துறதாலையும் இது ஓரளவு பேலன்ஸ் ஆகுது. முக்கியமா இன்னொன்னு, தேர்வு அழுத்தங்கள் ரொம்ப குறைவு. ஹை ஸ்டேக்ஸ் டெஸ்டிங்னு சொல்றது இல்ல. பேசிக் ஸ்கூல்ல நேஷனல் எக்ஸாம்ஸ் கிடையாது.
அப்படியா?
ஆமா, கற்றலை சப்போர்ட் பண்ற ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட்டுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாங்க.
இது மாணவர்களோட மனநிலையிலையும் ஒரு பெரிய பாசிட்டிவ் தாக்கத்தை ஏற்படுத்துமே. அந்த வளர்ச்சி மனப்பான்மையை பத்தி சொல்லுங்க. உலகத்திலேயே அதுல முதலிடமா எஸ்டோனியா.
ஆமாம், நீங்க நம்புவீங்களான்னு தெரியல, பீசா ஆய்வுல வளர்ச்சி மனப்பான்மை, அதாவது growth mind set இண்டெக்ஸ்ல எஸ்டோனியா உலகத்திலே முதலிடம்.
வாவ்!
இதுக்கு என்ன அர்த்தம்னா, தங்களோட அறிவையும் திறமையையும் முயற்சி செஞ்சா கண்டிப்பா வளர்த்துக்க முடியும்னு மாணவர்கள் ரொம்ப வலுவா நம்புறாங்க. ஃபெயிலியர்ஸ் எல்லாம் லேர்னிங்கோட ஒரு பார்ட் அப்படின்னு பார்க்குற ஒரு கல்ச்சரை டீச்சர்ஸ் வளர்க்கறாங்க. ஒருவேளை இந்த குறைவான தேர்வு அழுத்தம் கூட இதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம்.
ஆஹா, சமத்துவம், டீச்சர்ஸ் மேல நம்பிக்கை, வளர்ச்சி மனப்பான்மைன்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் இருக்கு. இதுக்கு மேல டெக்னாலஜியை எப்படி இவ்ளோ திறமையா பயன்படுத்துறாங்க? அந்த டைகர் லீப் இருந்து ஆரம்பிக்கலாமா?
கட்டாயமா. 1996ல, அதாவது சுதந்திரம் கிடைச்ச சில வருஷங்கள்லயே டைகர் லீப் திட்டத்தை ஆரம்பிச்சாங்க.
1996லயா?
ஆமா. நோக்கம் ரொம்ப சிம்பிள். எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் கம்ப்யூட்டர்ஸ், இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கணும். கூடவே டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்கணும். நினைச்சு பாருங்க, 2001க்குள்ள எல்லா பள்ளிகளும் இன்டர்நெட் வசதி பெற்றுடுச்சு. பல நாடுகள் டெக்னாலஜியை திணிக்க முயற்சி செஞ்சப்போ இவங்க கரெக்டா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இன்வெஸ்ட் பண்ணது ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வை.
அந்த டைகர் லீப் ஒரு நல்ல அடித்தளம் போட்டிருக்குன்னு தெரியுது. இப்போ அன்றாட ஸ்கூல் லைஃப்ல டெக்னாலஜி எப்படி இன்டகிரேட் ஆயிருக்கு? இந்த ஈகூல் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அது என்னது?
இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 98% பள்ளிகள் டெய்லி பேசிஸ்ல டிஜிட்டல் சொல்யூஷன்ஸ் யூஸ் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஈகூல் ஒரு முக்கியமான பிளாட்ஃபார்ம். இது வந்து டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் மூணு பேரையும் கனெக்ட் பண்ணுது. ஹோம்ஒர்க் கொடுக்கறது, கிரேட்ஸ் போடுறது, அட்டெண்டன்ஸ் எடுக்கிறதுன்னு பல அட்மின் வேலைகளை ஈஸியா ஆக்குது. பேரண்ட்ஸால அவங்க பிள்ளைங்களோட ப்ரோக்ரஸை அப்பப்போவே பார்க்க முடியுது.
நல்ல விஷயமா இருக்கு.
இது போக இ ஸ்கூல் பேக் அல்லது இ கூலி கொட்டுன்னு ஒன்னு இருக்கு. இது digital text books, interactive learning மெட்டீரியல்ஸ்க்கான ஒரு இடம். ஸ்டூடியம், மூடில் மாதிரி வேற பிளாட்ஃபார்ம்ஸும் யூஸ்ல இருக்கு.
அப்போ டெக்னாலஜிங்கிறது வெறும் ஒரு டூல் மட்டும் இல்லாம அந்த எஜுகேஷன் எக்கோசிஸ்டத்தோட ஒரு இன்டெக்ரல் பார்ட்டா மாறிடுச்சு.
கரெக்ட்.
இப்போ அடுத்த கட்டமா செயற்கை நுண்ணறிவுக்கா ஏஐ. அந்த AI லீப் திட்டம்னா என்ன?
அதுதான் அவங்களோட நெக்ஸ்ட் பிக் ஸ்டெப். 2025ல இருந்து பள்ளிகள்ல ஏஐ இன்டகிரேட் பண்ற திட்டம் இது.
2025?
ஆமா. ஓப்பன் ஏஐ, ஆந்த்ரோபிக் மாதிரி பெரிய ஏஐ கம்பெனிஸோட டூல்ஸை ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் செப்டம்பர் 2025ல இருந்து இலவசமா கொடுக்க போறாங்க.
ஓ,
லேர்னிங்கை இன்னும் பர்சனலைஸ் பண்றதுக்கும், டீச்சர்ஸோட வேலையை இன்னும் கொஞ்சம் எளிதாக்குறதுக்கும், பசங்களை ஃபியூச்சருக்கு ரெடி பண்றதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும்னு நம்புறாங்க.
சுருக்கமா சொன்னா, எஸ்டோனியாவோட வெற்றிக்கு காரணம் சும்மா பணத்தை வாரி எரிக்கிறது இல்ல, மாறா சமத்துவம், ஆசிரியர் சுயாட்சி, வளர்ச்சி மனப்பான்மைங்கிற அந்த அடித்தளத்து மேல ரொம்ப தூரநோக்கு பார்வையோட டெக்னாலஜியை பயன்படுத்துற ஒரு புத்திசாலித்தனமான லாங் டேர்ம் பாலிசிஸ் தான் காரணம்னு நல்லா புரியுது.
மிக சரியா சொன்னீங்க. அந்த ஒருங்கிணைப்பு தான், அந்த சினர்ஜி தான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டியே.
இப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்ககிட்ட ஒரு கேள்வி. பாருங்க, எஸ்டோனியா எப்படி படிப்படியா டெக்னாலஜில வளர்ந்திருக்கு. முதல்ல டைகர் லீப் மூலமா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அப்புறம் ஈக்குவல் மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ், இப்போ AI லீப்னு போறாங்க. நம்ம தமிழக சூழல்ல நம்ம கிட்ட இருக்கிற ரிசோர்ஸ வச்சு எந்த மாதிரியான ஒரு முதல் பாய்ச்சல், ஒரு அடித்தள மாற்றம் நம்ம கல்வி முறையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதோட சேர்த்து யோசிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. எஸ்டோனியா மாதிரி கடுமையான தேர்வு அழுத்தங்களை குறைச்சு, டீச்சர்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்து, டெக்னாலஜியை வெறும் ஒரு துணைக்கருவியா மட்டும் பார்க்காம லேர்னிங் டீச்சிங் ப்ராசஸோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதியா மாத்துறது நம்ம சூழல்ல எந்த அளவுக்கு சாத்தியம்? இதை செயல்படுத்துறதுல நமக்கு என்ன மாதிரியான நடைமுறை சவால்கள் வரலாம்? யோசித்து பாருங்க.